அனைவருக்கும் வணக்கம். 8/10/2025 முதல் 15/10/2025 வரை 12 ராசிக்கு வார பலன் சொல்ல இருக்கிறேன். மேச ராசி நேயர்களே, இந்த வாரம் நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். எதிரிகளால் பாதிப்பு இருக்காது. சொந்த தொழில் செய்பவருக்கு தொழிலில் ஏற்றம் லாபம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை மாற்றம், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கும் வாய்ப்புள்ளது. இந்த வாரம் முழுவதும் சிறப்பான வாரமாக அமைய நீங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்க நலமுடன். ரிஷபராசி நேயர்களே, இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெறும் வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை சேர்ந்து சுமூகமான நல்வாழ்வு உண்டாகும். தாய் தந்தை ஆதரவும் உங்களுக்கு சிறப்பாய் உள்ளது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம், செய்தால் பாதிப்பு வர வாய்ப்புள்ளது. நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். சொந்த தொழில் செய்பவருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இவ்வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.